அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். அதிகாரம் குறிப்பு அறிதல், kural எண் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. மற்றவர்கள் முன்பாக தன் காதலரையே யாரோ ஒருவரை பார்ப்பது போன்று பொதுநோக்கும் பொதுவாக பார்க்கும் அந்த பார்க்கும் திறன் காதலர்கள் கண்களில் மட்டும்தான் உண்டு. The lovers look, the lovers will give a blank look in front of others. இதற்கு என்னுடைய துடிப்பா, உள்ளத்தில் காதல் கண்களில் வெறுமை அந்நியர் முன். உள்ளத்தில் காதல் கண்களில் வெறுமை அந்நியர் முன். தலைவன் தலைவியும் பாத்துக்கிறாங்க, ஒரு மாதிரி காதல் அப்படியே லேசா. இந்த ஒரு திரைப்படத்துல, மொழிங்கிற திரைப்படம் நினைக்கிறேன், பிரகாஷ்ராஜ் சொல்லுவார், தலைக்கு மேல பல்ப் எரியும், குயில் கூவும், மணி அடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவார் காதல் வர்றத. அந்த மாதிரி காதல் அங்க மலர்ந்துருது. மலர்ந்த பிறகு காதலனும் காதலனியும் காதலியும் அடிக்கடி சந்திக்கணும்னு நினைப்பாங்க. தலைவனும் தலைவியும் அடிக்கடி சந்திக்கணும்னு நினைப்பாங்க. இந்த காலத்துல எல்லாம் செல்போன்ல வந்து செல்லிடைப்பேசியில ஒளிப்பதிவு காட்சி வீடியோ கால் பண்ணி பேசிக்கிறாங்க. அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? நாங்க காதலிக்கிற காலத்திலேயே அதெல்லாம் கிடையாது. அப்ப பார்க்கணும்னா பொதுவான ஒரு இடத்துல தான் போய் பார்க்க முடியும். இப்ப இன்னும் சில இடத்துல எப்படி நடக்குதுன்னா, பையன் வீட்டுல போய் பொண்ணு தங்கிக்கிறா, பொண்ணு வீட்டுல போய் பையன் தங்கிக்கிறான், இப்படி எல்லாம் நடக்குது. ஆனா அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. அந்த வீட்டு பக்கமே போக முடியாது, தெரு பக்கமே போக முடியாது. அப்போ பொதுவான ஒரு நிகழ்ச்சியில தான் அவங்க கலந்துக்க முடியும். ஒரு திருமணமா இருக்கலாம், அல்லது ஒரு நாடகம் போன்ற நிகழ்வா இருக்கலாம், அல்லது ஒரு விளையாட்டா இருக்கலாம், சமீப காலங்களுக்கு முன்னாடி வரைக்கும் திரைப்படம் பார்க்க போறதா இருக்கலாம், ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சியில திருமணமா இருக்கலாம், ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சி பொது நிகழ்ச்சிகள்ல தலைவரும் தலைவியும் சந்திக்கிறார்கள். அது அவங்க வந்து மனசுக்குள்ள தலைவன் வருவானான்னு தலைவி ஏங்கிட்டு இருப்பா, தலைவி வருவானான்னு தலைவன் காத்துக்கிட்டு இருப்பான். பார்த்த கண்ணு பூத்து இருக்க காத்திருப்பான். ஆனா வந்துட்டான்னா நேருக்கு நேர் பார்த்தா அந்த காதல் ததும்பும், அன்பு ததும்பும், பாசம் ததும்பும். அந்த பார்வை கொடுத்துட்டா பாக்குற மத்தவங்க எல்லாம் தப்பா நினைச்சுக்கிட்டா என்ன பண்றது, வீட்டுல போய் பத்தி வச்சுட்டா என்ன பண்றது அப்படிங்கிற பயம் அந்த காலத்துல இருந்தது. இந்த காலத்துலாம் கிடையாது. வீட்டுக்கு தெரிஞ்சாதான் நடக்குது. அதனால அந்த காலத்துல இருந்துச்சு. அப்ப அந்த காலத்துல இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பார்வை எப்படி இருக்குமா, இவங்க ரெண்டு பேரும் யாருன்னே தெரியாம அந்த ஒரு வழியில போற வழி வழிபோக்கிற பாக்குற மாதிரி அப்படி பார்த்துட்டு போவாங்களாம். ஆனா உள்ளுக்குள்ள காதல் நிறைய இருக்கு, ஆனா வெளியில இந்த வழிபோக்கிற பாக்குற மாதிரி ஒரு பொது பார்வையை பார்த்துட்டு போவாங்களாம். ஏன்னா மத்தவங்க எல்லாம் இவங்களுடைய காதல் பார்வையை கண்டுபிடிக்க கூடாது என்பதற்காக பொது பார்வையை பார்ப்பார்கள் அப்படின்னு ஒரு நாடகத்தை ஐயன் சொல்றார். பார்வையில மூன்று வகை உண்டு. ஒன்று அன்பு பார்வை, காதல் பார்வை, பகை பார்வை, பொது பார்வை. நான்கு அவர்கள் நான்கு வகையோட சொல்லலாம். இந்த அன்பு பார்வைங்கிறது எல்லா உயிரினங்கள் மேலும் வரும். செடி கொடிகள் மேலும் வரும், நாய்க்குட்டி மேலையும் வரும், பசு கண்ணுக்குட்டி பார்த்தாலும் வரும், ஆட்டுக்குட்டி பார்த்தாலும் வரும், சைவ பிரியர்களுக்கு கோழி பார்த்தாலும் வரும். இந்த மாதிரி எல்லாத்து மேலையும் அன்பு பார்வை வரும். குழந்தை, நம்ம குழந்தை சின்ன குழந்தை பார்த்தாலும் வரும், வேற குழந்தைகளை பார்த்தாலும் வரும், சக மனிதர்களை பார்த்தாலும் வரும். இது அன்பு பார்வை. காதல் பார்வைங்கிறது காதலன் காதலியையும் காதலி காதலனிடம் கொள்ளும் பார்வை, அது காதல் பார்வை. பகை பார்வைங்கிறது எதிரியை பார்க்கிறது, அப்படி கோபமா பார்க்கிறது, இது எதிரியை பார்க்கும் பார்வை. பொது பார்வைங்கிற பார்வை என்னன்னா, இது எல்லாம் தவிர யாருன்னே தெரியாதுங்க, ஏதோ நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம், நாலு பேர் போறாங்க வர்றாங்க, அவங்கள பாக்குறோம், நம்ம அவங்கள பாக்குறாங்கன்னா அந்த பார்வையில எந்த ஒரு உணர்ச்சியுமே இருக்காது. லைஃப்லெஸ் லுக் அப்படின்னு சொல்றது, உணர்ச்சியே இல்லாத ஒரு பார்வை. இந்த பார்வை தான் வந்து பொது பார்வைங்கிறது. இந்த பார்வையை உணர்ச்சி மிகுந்த காதலனும் காதலியும் பரிமாறிக்கொள்வார்கள். எப்பொழுது? பொது இடங்களில் சந்திக்கும் பொழுது மற்றவர்கள் முன்பாக இப்படி பார்வையை பரிமாறிக்கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் காதலர்கள் என்று மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு ஐயன் சொல்றார். இப்ப கூட சில பேர் கிராமத்துல வாழ்றவங்க, நகரத்துல சில பேர் இந்த மாதிரியான பார்வையெல்லாம் பொது பார்வையெல்லாம் பார்ப்பாங்க. அதை நம்பிக்கிட்டு சுத்தி இருக்கவங்களாம் அவங்களுக்குள்ள காதல் இல்லைன்னு முடிவு பண்ணிடக்கூடாது அப்படிங்கறதான் ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமா அற்புதமான பொருள் இந்த குறள்ல. ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உழ. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திரவிடியம், சேலம், கள்ளக்குறிச்சி, நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.